வந்தே மாதரம். இது நேற்றைய மாலை மா மாலை முரசு. ஒரே செய்தித்தாளில் ரெண்டு செய்தி வந்திருக்கு. தலைப்பு தான் வித்தியாசம். ரெண்டு செய்தியும் ஒரே செய்தி தான். அண்ணா நகரில் பன்னெண்டு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவர் கைது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. ஏமாற்றி அழைத்து சென்று எட்டாம் வகுப்பு மாணவியை கர்ப்பமாக்கிய நபர் கைது, விருகம்பாக்கம் மகளிர் போலீசார் நடவடிக்கை. ரெண்டுத்துலேயும் சம்மந்தப்பட்டது ஒரே பொண்ணு தான், சம்மந்தப்பட்டது ஒரே ஆள் தான். ஆனால் எப்படி இப்படி தவறாக செய்தி போடுறாங்க? அதாவது இப்போ நாங்கள்லாம் தேர்தலில் நின்னோம். சி ஸ்ரீபெரும்புதூரில் நான் பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் நின்னேன். என்னோடய வங்கி கணக்கில் டுவெண்ட்டி பில்லியன் டாலர் இருக்குதுன்னு சொன்னேன். எனக்கு வந்து ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு சின்ன செய்தி கூட போட முடியல அவங்களால. ஆனால் ஒரே ஒரே நாளில் ரெண்டு செய்தி, ஒரே செய்தியை ரெண்டு ரெண்டு தலைப்பு கொடுத்து போட்டுக்கிறாங்க. என்ன பண்ணுறது? இது மாலை முரசு. இது வந்து தினமணி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தினமணி. விபத்தில் பொன் பெண் ஊழியர் உயிரிழப்பு, பைக்கிலிருந்து தவறி விழுந்த இளம்பெண் உயிரிழப்பு. ரெண்டு ரெண்டுத்துலேயும் விழுந்தது ஒரே பொண்ணு தான், ஒரே ஆக்சிடென்ட் தான். ஆனால் ஒரே நாள் ரெண்டு இடத்துல இந்த செய்தி வருது. ஒரே செய்தியை ரெண்டு இடத்துல போடுற பத்திரிகைகள். எங்களை மாதிரி உண்மையான போராளிகள் டுவெண்ட்டி பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்கிறது சோனியாவுடைய ரெண்டாயிரத்தி பதினொன்று சுப்பிரமணிய சாமி ஒரு புக் எழுதியிருக்கார் சோனியான்னு சொல்லி. அதில் சோனியாவுக்கு இருபது பில்லியன் டாலர் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை தான் நான் என்னுடைய கணக்கு இருக்கிறதா சொல்லியிருந்தேன். அது மாதிரி ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்குது, தமிழக அரசுக்கு ஏற உடமாக செலவு பண்ணி ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி மிக மிக முக்கியமான செய்தியை நான் வந்து ஒரு போலி அஃபிடவிட்டாக தாக்கல் செய்திருந்தேன் தேர்தல் தேர்தல் ஆணையத்துக்கு முன்னால். அதை ஏற்றுக்கிட்டாங்க, பிரச்சாரமும் முடிஞ்சுது. ஆனால் இப்படி ஒரு ஒரு சமாச்சாரத்தை ரெண்டு இடத்துல போடுற பத்திரிக்கைக்காரங்க எங்களை மாதிரி செய்தி, எங்கள் ஆள் எங்களை மாதிரி ஆளுங்க செய்தியை போடவே மாட்டேங்கிறாங்க. எங்கே இப்போ எப்போ தான் போட போகிறாங்களோ தெரியல. என்ன பண்ணுறது? வரும் காலம், வரும் காலம் கணிந்து வரும், பார்ப்போம். ஜெயஹிந்த்.